விநாயகன் 113 மாண்புமிகு உறுப்பினர் திரு ஜே ஜே பிரின்ஸ், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கருங்கல் இரவிப்புதூர் கடை கருங்கல் சாலையானது மாவட்ட முக்கிய சாலை. இச்சாலை மொத்தம் 7.6 கிலோமீட்டர் ஆகும். இதில் 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலை இருவழிச்சாலையாக 7 மீட்டர் அகலப்படுத்தப்பட்டுள்ளது. மீதி இருக்கிற 2.60 கிலோமீட்டர் இடைவெளிச்சாலையை 5.5 மீட்டர் இருவழிச்சாலையாக மாற்ற இந்த நிதியாண்டிலே பணிகளை எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாசத்துக்குரிய நம்முடைய அமைச்சருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இரவிபுதூர்கடை கருங்கல் M943 சாலை ஒரு வளர்ச்சியடைந்த பகுதியை சார்ந்துள்ளது. பலாயிரக்கணக்கான வீடுகள், பலாயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கிற சாலை. இப்போது அது 6 மீட்டர் தான், 5 மீட்டர் தான் இருக்குது. அது 7 மீட்டர் ஆக்கணும். ஒரு டிவைடர் சிஸ்டத்தில் ஃபியூச்சரில் செய்தால் தான் நல்லா இருக்கும். சமீபத்தில் சாலை போடப்பட்டிருக்குது. அந்த சாலை மோசமாக போடுறதாக நான் சொல்லவில்லை. ஆனால் அதை இன்னும் விரிவுபடுத்தி சரியாக மீதமுள்ள விரிவுபடுத்தக்கூடிய இடத்துல அந்த சாலையை விரிவுபடுத்தி போட்டால் மிகவும் நல்லா இருக்கும் என்பதை நான் இடத்துல வேண்டிக் கொண்டு,
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ் அவர்களை சொன்னதையே எடுத்துக்கொண்டு, ஏன்னா நானே நேரடியாக அந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்த்தேன். இப்போ இருக்கிற நிலைமை 5.5 போடுகிற நிலை தான் இருக்கிறது. ஏன்னா நிலத்தை கையகப்படுத்தினா தான் போட முடியும். எனவே அதிகாரி அனுப்பி அது சாத்தியக்கூறு இருக்குமேயானால் அந்த பணியை மேற்கொள்ளும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட SH 91 சாலை, மரசேரி புதுக்கடை சாலை, அந்த சாலையில் மிக முக்கியமான பகுதியான திங்கள் நகர் இரணியல் மிகவும் குறுகிய பகுதியாக பல்வேறு ஆபத்துக்களை ஏற்படுத்திய சாலையாக இருக்கிறது. ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சருடைய வேண்டுதலை கேட்டு அந்த இடத்துல இருந்து பார்த்தாங்க. நிச்சயம் அதை விரிவுபடுத்த வேண்டும். சுமார் 20 வீடுகள் அகற்றப்பட வேண்டும். சில பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பகுதியில் மிக முக்கியமான தேவை, அதாவது நாகர்கோவிலுக்கு அடுத்த முக்கியமான பகுதி, வியாபார பகுதி, பல்வேறு வகைகளில் மக்கள் பயன்படக்கூடிய நெருக்கமான பகுதி. அந்த பகுதிக்கு நீங்கள் நிச்சயமாக ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, நிச்சயம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அமைச்சர் முதல்வர் கூட சட்டமன்றத்தில் அதை சொன்னாங்க. நான் அன்பாக வேண்டுவது ஒரு ஒரே விஷயம் இல்லை, முடிக்கிறேன்.
இரணியல்ல குறுகியா இருக்க சாலைய நல்ல சாலை.
அதை பெரிய சாலையாக தயார் பண்ணணும், அந்த நில ஆர்ஜிதத்தை எடுக்கணும். நிச்சயம் அந்த குழாய்கள் வந்து இப்போ பார்த்துங்க, கூட்டுக்குடி திட்டத்தில் போடப்பட்ட குழாய்கள் எல்லாம் கெட்டு போயிடுச்சு, தொலைஞ்சு போச்சு. அதை மாற்றி அந்த சாலையை சரி செய்தால் தான் அது நிச்சயமாக நல்லா இருக்கும். அது குறிப்பாக திக்கணங்கோடு முதல் புதுக்கடை வரை உள்ள சாலைகள் மிகவும் அந்த பகுதி மோசமாக இருக்குது. அதை சரி செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு மிக சீக்கிரமாக இந்த பணியை இப்போதே ஒரு 2-3 மாதத்திலே செய்வீர்களா என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த இரணியல் திங்கள் நகர சந்திப்பு என்பதை நானும் சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக அங்கு ஆய்வு செய்தோம். அது 1 கிலோமீட்டர் நேரம் உள்ள நகரப்பகுதியாகும் அந்த பகுதி. அது விரிவுபடுத்துகிற பொழுது நாம் நில எடுப்பு எடுக்க வேண்டிய ஒரு நிலையில் துறை இருக்கிறது. எனவே அந்த நில எடுப்பு முடிந்த உடனேயே அவர் இந்த சொல்லுகிற அந்த அகலப்படுத்துகிற பணியை துறையின் சார்பாக மேற்கொள்வோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ARR Raghuraman.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் தொகுதியில் ஏழாயிரமண்ணை மற்றும் மாதாங்கோயில்பட்டி ஆகிய இரண்டு கிராமங்களிலும் 600 மீட்டர் அளவில் குறுகிய சாலை இருக்கின்றது. பள்ளி வாகனமும் பட்டாசு தொழில் செல்லும் வாகனங்களும் ஒரே நேரத்தில் வருவதால் போக்குவரத்து நெரிசல் சுமார் அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் வரை தாமதமாகின்றது. எனவே இந்த சாலையை விரிவுபடுத்த அரசு முன்வருமா?
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அதிகாரியை நான் அனுப்பி அதை பார்க்க சொல்லுகிறேன். விதிகளுக்கு உட்பட்டிருக்குமேயானால் அந்த பணியை பொறுத்தளவுக்கு, ஏன்னா கல்லூரி பகுதியாக இருக்கிற காரணத்தினால் துறையின் சார்பாக அதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விக்கிரவாண்டியிலிருந்து கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டு பல்வேறு ஒப்பந்ததாரர்கள் மாறி மாறி அந்த பணியை எடுத்து இதுவரையில் செய்யப்படவில்லை. வடக்குத்து அருகே கம்மாவோட அருகே தொடர்ந்து விபத்து ஏற்பட்டு பல உயிர்கள் பலியாகிறது. வணிகர் சங்கங்கள், பொதுமக்கள் தொடர்ச்சியாக சாலை மறியலில் ஈடுபட்டு கடையடைப்பு நடத்தி வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் திரு சபா ராஜேந்திரன் அவர்களும் அவர்களை சமாளிக்கவே முடியவில்லை. மாண்பு அமைச்சர் பல மாவட்டங்களுக்கு அதற்கு பிறகு தொடங்கிய சாலைகள் எல்லாம் ஆய்வு செய்து விரைவாக அந்த பணிகளை முடித்து விட்டார். விக்கிரவாண்டி கும்பகோணம் சாலையும் விரைவாக முடிக்க ஆவண செய்வாரா என்பதை கேட்டு அமர்கிறேன்.
இல்ல, அந்த நீங்க சொன்ன குறிப்பிட்ட சாலை எப்போது போடப்பட வேண்டிய கேட்டுக்கொள்ளுங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் குறிப்பிட்டது ரொம்ப ரொம்ப நாட்களாக அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விக்கிரவாண்டி முதல் பகுதியிலே ஏற்கிற ஒப்பந்ததாரர் போட முடியாமல் அந்த பணிகளே ஒன்றிய அரசாங்கம் அதை ரத்து செய்துவிட்டது. ஏன்னா அது நகாய் சாலை, மாநில சாலை அல்ல, ரத்து செய்துவிட்டது. மீண்டும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தின அடிப்படையில், கடிதம் எழுதிய அடிப்படையில் இப்பொழுது டெண்டர் விடப்பட்டு EVK infrastructure limited என்கிற ஒரு கம்பெனி எடுத்திருக்கிறார்கள். இப்போ ஒப்பந்தங்கள்லாம் போடுகிற நிலையில் இருக்கிறது. அது முடிந்த உடனேயே துறையின் சார்பாக நாங்களும் அதை விரைவுபடுத்தி அந்த சாலை கட்டாயம் போடுவதற்கு இந்த அரசு வேண்டிய முயற்சிகள் எடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் ஓசூர் தளி சாலையும் டிவிஎஸ் முதல் ராயக்கோட்டை வரையிலும் இரு வழிச்சாலை நாலு வழிச்சாலையாக மாற்றப்பட்டுள்ளது. நடுவில் இன்னொரு ஓசூர் தளி சாலையில் ஒரு 3 கிலோமீட்டரும், டிவிஎஸ்லேருந்து ராயக்கோட்டை செல்லும் சாலையில் ஒரு 2 கிலோமீட்டர் போடாமல் இருக்கிறது. அது இந்த ஆண்டு எடுக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒசூர் ரொம்ப இண்டஸ்ட்ரி ஏரியா என்கிற காரணத்தினால்தான் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக இந்த 4 வழிச்சாலையை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். அதில் இடைப்பட்டிருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் குறிப்பிட்டதைப் போல 2 இடங்களில் அது குறுகிய சாலையாக தான் இருக்குன்னா 4 வழிச்சாலை ஆக முடியல. அது பீரியடு முடியாத காரணத்தினால்தான். ஏன்னா ஒரு சாலை போட்டால் ஒரு 5 வருஷத்துக்கு கழிச்சா தான் நாங்கள் ரினியூவல் பண்ண முடியும். பீரியடு போடாத காரணத்தினால்தான் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருது. இந்த ஆண்டு நான் சொல்கிற அந்த விதிகளுக்கு உட்பட்டிருக்குமே ஆனால் இந்த ஆண்டே எடுத்துக்கொள்வோம்.
மாண்புமிகு உறுப்பினர் சேவூர் எஸ் ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கண்ணமங்கலம் ஆரணி சாலை 0/0 முதல் 17.2 சாலையாக உள்ளது. இதில் 1.2 கிலோமீட்டர் சாலை 4 வழி சாலையாக உள்ளது. மீதமுள்ள 16 கிலோமீட்டர் சாலை இரு வழி தடத்துடன் கூடிய பாவுதள சாலையாக உள்ளதை 4 வழி சாலையாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தங்கள் மூலமாக அமைச்சரை கேட்டுக்கொண்டு, மேலும் ஆரணி திருவண்ணாமலை செல்லும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். போதும், அவ்வளவுதான், ஒரு கேள்விதான். மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லிடுவாங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற சாலையை நானும் அறிந்தவன் தான். அது ஏன்னா எங்கள் சொந்த மாவட்டம் அது. ஆனால் அதுவும் இது நிலையில் தான் இருக்கிறது. அது விதிகளுக்கு உட்பட்டிருக்குமே ஆனால் அது எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அங்கே போக்குவரத்து அதிகரிப்பதை நானே அறிவேன். எனவே துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து அது விதிக்கு உட்பட்டிருக்கிறதா என்பதை நான் ஆய்வு செய்கிறேன். அப்படி அது விதிகளுக்கு உட்பட்டிருக்குமேனால் இந்த ஆண்டே அதற்கு முக்கியத்துவம் தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சுதர்சனம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாதவரம் தொகுதிக்குட்பட்ட மாதவரம் ரவுண்டானா முதல் சோழவரம் டோல்கேட் வரை ஒரு எலிவேட்டட் பிரிட்ஜு கட்டப்படும் என்று அதற்கான டிபிஆர் பணமெல்லாம் 1900 கோடி ஒதுக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நிபந்தனை என்னவென்றால், அதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் விதிக்கின்ற டிஎன்ஜிஎஸ்டி வழியை தவிர்த்து விட்டால் நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அமைச்சரை கூட அதில் விவகாரமாக சந்தித்தோம். ஆனால் இதில் ஒன்றில் விட்டால் எல்லாவற்றிலும் அவர்கள் இதே நிலை எடுப்பார்கள் என்ற காரணத்தினால் அது அப்படியே இருக்கிறது. தயவுசெய்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் ஒன்றிய அரசுடன் பேசி அந்த அமைச்சரிடம் பேசி அந்த மேம்பாலம் எலிவேட்டட் மேம்பாலத்தை பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதிகமான தொழிற்பேட்டைகள் வருவதனால் தினம் தினம் ஒரு இடத்தை கடப்பதற்காக 1.5 மணி நேரம் ஆகின்றது. ஆகவே அதற்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார் என்று தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் பல டிபிஆர்லாம் தயார் செய்திருக்கிறாங்க. ஆனால் அவைகளெல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார் என்று சொன்னால் ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆனால் நாங்களும் தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டு தான் இருக்கிறோம். சுதர்சன் சொல்வதை நானும் அறிந்தவன் தான். எனவே அதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த ஆண்டு மீண்டும் அதை வலியுறுத்தி இந்த ஆண்டிலே அது தொடங்கப்படுமா என்பதை அவர் கேட்டு தான் சொல்லணும். அதுக்கு வேண்டிய முயற்சியை நாங்கள் எடுப்போம்.